இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த செடி ஒரு மூலிகை வகையை சார்ந்தது என்றால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். கானான் வாழை என்ற பெயருடைய புல் வகையை சார்ந்த இந்த செடி கீரையாக பயன்படுகிறது. கன்றுக்குட்டி புல் என்றும் இதை சொல்லுகிறார்கள். இதன் செடி அருகம்புல் போல நிலத்தில் வேர்விட்டு படர்ந்து வளருகிறது. இலைகள் சற்று சதைப்பற்றுடனும் தண்டு பகுதி ஆங்காங்கே வேருடன் காணப்படுகிறது. இது மாவு சத்தும் நீர் சத்தும் நிறைந்தது. இந்த கீரை மழைக்காலத்தில் தானாக முளைத்து நம் வீட்டு தோட்டத்தில் நாம் பார்க்கலாம். இதன் பூக்கள் வெளிர் நீல கலரில் மூக்குத்தி போல இருக்கிறது. கீரைகளில் இருக்கும் அனைத்து சத்துக்களும் இந்த கீரையிலும் உள்ளது. இந்த இலையை மஞ்சள் சேர்த்து அரைத்து காயங்களுக்கு போட்டால் காயம் குணமாகும். தோலின் மேல் தடவினால் தோல் பளபளக்கும். Commelina Benghalensis என்பது இதன் தாவரவியல் பெயர். இம்மூலிகை நம் மண்ணில் தானாக வளரும் ஒரு செடியாகும். வாழையை போன்று பயனுள்ள இந்த கீரை மழைக்காலத்தில் மட்டும் செழித்து வளர்ந்து பூத்து காணப்படும். மற்ற பருவங்களில் மண்ணில் புதைந்து நிற்கும். வாழை எவ்வாறு தன் கன்றுகளை தொடர்ந்து வளர வைக்கிறதோ அதுபோல கானான் வாழையும் தன் இனப்பெருக்கத்தை தானே செய்து கொள்ளுகிறது. இது படரும் நிலையை பார்த்து நாம் களை என்று பறித்து எறிந்து விடுகிறோம். ஆடு மாடு விரும்பி உண்ணும் செடி இது. இயற்கையின் வரம் இந்த கீரை. யாரும் இதை பயிர் செய்வதில்லை. இயற்கையின் அதிசயமான கானான் வாழை இளமையை தக்க வைக்கும் ஒரு கீரை. ஆண்களுக்கு பலம் தரும் இம்மூலிகை செடி மருந்தாக உருமாறி வரும்போது அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. பெண்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு அருமருந்தாகும். கானான் வாழை காய்ச்சலை போக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகை. இரத்தத்தை தூய்மைப்படுத்தும், சிறுநீர் பெருக்கியாகவும் உடலில் தேங்கியுள்ள உப்புச்சத்தை வெளியேற்றும் மருந்தாகவும் பயன்படுகிறது.
மழைக்காலங்களில் நம் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள குப்பை மேனி, மூக்கிரட்டை, தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றை ஒன்றாக பறித்து கானான் வாழைக்கீரையையும் சேர்த்து கடையல் செய்து உண்டால் அது ஒரு தனி சுவையாக இருக்கும். கிராமத்தில் வாழ்பவர்கள் இந்த கீரையை பற்றி தெரிந்து வைத்திருப்பர். நகர்ப்புற வாழ்வில் எளிதாகவும் சத்துள்ளதாகவும் உள்ள உணவை ஒதுக்கி வைத்துவிட்டு சக்கையான உணவை எடுத்து நோயை வரவழைக்கிறோம். நம் வீட்டு தோட்டத்தில் தானாக விளையும் ஒவ்வொரு செடியையும் அறிந்து அதன் பயனை தெரிந்து நம் உணவில் சேர்த்து உடல் நலனை பேண வேண்டும். நீர்ச்சத்து நிறைந்த கானான் வாழைக்கீரையை தேடி கண்டுபிடித்து சமையலில் சேர்க்க வேண்டும். டெம்பரேச்சர் குறைவாக உள்ள இடங்களிலும் மலைப்பாங்கான இடங்களிலும் நீர்பிடிப்பு உள்ள இடங்களிலும் இந்த கீரை எல்லா நாட்களிலும் கிடைக்கும். பாதுகாப்பான பக்க விளைவில்லாத மருத்துவத்திற்கு மூலிகைகள் சிறப்பாக பயன்படுகிறது. கானான் வாழை செடியை கண்டுபிடித்து பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறேன்.